வணக்கம் முன் வெளியான முக்கிய அறிவிப்பும் பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்று சூரிய கிரகணம் நிகழ உள்ளது இந்த சூரிய கிரகணம் நிகழும் நேரம் என்ன இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் இந்த சூரிய கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன செய்யக்கூடாதவை என்ன இந்த சூரிய கிரகணத்தின் போது பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி விரிவாத்தம் வீடியோல பாக்குறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பண்ண பிரச்சனைக்குங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சந்திரன் பூமி ஐயம் பூமி சூரியனை சுற்றி வரும் நிலையில் சூரியன் பூமி இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு சூரிய கிரகணம் என்று பெயர் கிரகணம் நிகழும் நேரம் இந்த சூரிய கிரகணம் பிப்ரவரி பதினேழாம் தேதி பிற்பகல் மூன்று இருபத்தாறு மணிக்கு தொடங்கி இரவு ஏழு ஐம்பத்தி ஏழு மணிக்கு முடிவடைகிறது எங்கெல்லாம் தெரியும் அண்டார்டிகா தென்னாப்பிரிக்கா தென் அமெரிக்கா தெற்கு அர்ஜென்டினா நமீபியா மொரிசியஸ் சிம்பாப்பி சாம்பியா தான்சானியா முசாம்பிக் சிலி ஆகிய நாடுகளில் தெரியும் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேசம் ரிஷபம் சிம்மம் கும்பம் மகரம் விருச்சிகம் எளிய பரிகாரம் கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய குருதயம் மற்றும் சிவனுடைய ஆகியவை சொல்லலாம் முடியாதவர்கள் ஓம் நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம் கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல்லுப்பு மஞ்சள் மூன்று வேப்பிலை கலந்து குளிக்கவும் அதன் பிறகு அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று வரவும் கோதுமை தானம் செய்தால் மிகவும் பலன் தரும் கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் குறிப்பாக குழந்தைகள் கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்கவும் கிரகண சமயத்தில் கற்பின் பெண்கள் கத்திரி கோல் உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது கிரகண சமயத்தில் சண்டை வாக்குவாதம் அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் எனவே அந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் கிரகணம் நடக்கும் நேரத்தில் வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்க வேண்டும் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரமாகும் சூரியன் பூமி நிலவு ஆகிய மூன்று முறை நெருக்கூட்டியில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள் கருத்துகள் சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரமாகும் அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர் கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் பாத்திரத்தில் தற்பே புல் போட்டு வைக்க வேண்டும் கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும் பிறகு கல்லுப்பு போட்ட தண்ணீரில் குளித்து சுவாமி படங்களை சுத்தம் செய்து விளக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்